முன்னவனே யானை முகத்தவனே முத்திநலம் சொன்னவனே தூய்மைச் சுகத்தவனே மன்னவனே ஐங்கரனே சங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்றால் சரணம். வெள்ளைக்களி இழுத்து வெள்ளைக்களி போன்று நீ வெள்ளை கமலத்தில் விட்டிருப்பாய் வெள்ளை அரியாசனத்தில் அரசனுடன் கொள்வாய் கச்சியே கம்பனே. பாலும் திரைதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே. எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா பூழியர் கோன் வெப்பொழித்த புகலியர் கோன்கழல்கள் போற்றி ஆழி மிசைகள் மதப்பில் அணிந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர்வன் தொண்டற்பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூர் திருத்தால் போற்றி போற்றி போற்றி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் அருள்வாய் குகனே. என் குருநாதா திருமூல சுவாமியே, இந்த பதிவினை நல்லபடியாக பதிவு போகிறதுக்கு அருள் செய்வாய் கடவுளே குருபரா. ஓம் சத்குருவே திருமூல சுவாமியே, ஓம் திருமூல சுவாமியே, என் சத்குருநாதா குருவே சரணம். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மல வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாழ்வான் மலர் சிலம்படி வைத்து வாழ்த்தி வணங்கிடுவோம். வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லா உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நற்றமிழ் வேள்வி மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆன்மீக மெய் அன்பர்களே, சில நாட்களாக ஆன்மீகம் அறிவோம் என்ற தலைப்பில் பெரிய புராணத்திலிருந்து நாயன்மார்களின் சில கதைகளை பார்த்துள்ளோம். இன்று சக்கரமும் யோகமும் என்ற தலைப்பில் 6 சக்கரத்திற்கு முன் பதிவில் பார்த்துவிட்டோம். இன்று 7வது சக்கரமாகிய சகஸ்காரம் என்ற சக்கரத்தை பற்றி இப்பதிவில் பார்க்க இருக்கின்றோம். ஆன்மீக மெய்யன்பர்கள் இப்பதிவினை பார்த்துவிட்டு நிறைய பேர் இப்பதிவை பார்க்குறீங்க. சர்ப்ரைஸ் செஞ்சு பார்த்தா எனக்கு நல்லதாக இருக்கும். மேலும் மேலும் எனக்கு உற்சாகத்தை ஊட்டுறது அந்த நீங்கள் பார்க்க இந்த சர்ப்ரைஸ் பண்ணுறது தான். நீங்கள் எல்லாமே சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். இதில் நான் வளர்ந்து யூடியூப் மூலியமாக ஏதோ ஒரு வருமானம் வந்தால் அதை 60க்கு வயதுக்கு மேலே இருக்கிறவங்க இருக்கிற வயசான பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியோர்களுக்கு தொண்டு செய்ய இருக்கின்றேன். ஆகையால் ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். மனித உடலில் ஏழாவது சக்கரம் சகசிராரம் ஆகும். நம்முடைய தலைப்பகுதியில் அமைந்துள்ள மூளைப்பாகத்தினை குறிக்கக்கூடியது சகசிராரம். சகசிராரம் என்பது 1000 இதழ் கொண்ட தாமரை மலரின் தோற்றத்தைப் போல் காட்சியளிக்கக்கூடியது. புத்திசாலித்தனத்திற்கும் அறிவாற்றலுக்கும் புதன் கிரகமே தலைமை வகிக்கின்றது. பெருமூளையினை யோகத்தில் சகசிராரம் என்னும் சித்தர்கள் அழைக்கின்றார்கள். பெருமூளை யோகத்தின் மூலியமாக சகசிராரம் என்று சித்தர்கள் அழைக்கிறார்கள். பெருமூளையின் துணைக்கோளாக விசுத்தி சக்கரம் செயல்படுகின்றது. விசுத்திக்கும் சகசிராரத்திற்கும் இரகசிய இணைப்பு ஒன்று உள்ளது. மனிதன் தன்னுடைய மூளையின் ஆற்றல்களை முழுமையாக பயன்படுத்துவது இல்லை. விஞ்ஞானிகள், படைப்பாளிகள் போன்றவர்கள் சாதாரண மனிதனை விட சற்று கூடுதலான ஆற்றலை பயன்படுத்தி சாதிக்கின்றார்கள். ஆனால் பெரும்பகுதி பயன்படாமலே இருக்கின்றது. ஆனால் ஞானியர்கள், மகான்கள், சித்தர்கள் தன்னுடைய பெருமுளையான சகசிராரத்தில் சிறப்புற செயலாக்கம் செய்து நாத தத்துவத்தின் உயிர் தத்துவத்தையும் பிந்து தத்துவத்தின் உடல் தத்துவத்தையும் ஒரு சேர பயன்படுத்தி பரிபூரண ஆனந்த யோகத்தினை உண்மணி சமானி ஆகியவற்றை உள் அடக்குவது அடைகின்றார்கள். அதில் உண்மணி நாத தத்துவம், சமானி பிந்து தத்துவம் என்ற அதிசூட்சம பிராணங்கள் உடல் தத்துவத்தில் இயங்குகிறது. நாதபிந்து தத்துவத்தின் மீட்பே பிரணவ சித்தி என்பதாகும். அதுவே இயற்கை பிரணவமாகும். 6 ஆதாரங்களான சக்கரங்களை கடந்து நிற்கும் நிலையே நிராதார நிலை ஆகும். அங்கு மனம் அசைவில்லாமல் நிற்கும்.
மனம் மாற்றம் அடையாமல் நிற்கும். சுய நினைவை இழந்து நிற்கும். அந்த நிலையையும் கடக்க முற்பட வேண்டும். ஒரு சில சாதகர்கள் அந்த நிலையிலேயே நின்று விடுவார்கள். நிராதார நிலையில் அடங்கியிருக்கும் யோக நிலைகளில் கேசரி முத்திரை, பாலா துரியம், யோக நித்திரை, மூலாதாரம், கேசரி சித்தி ஆகிய பெருநிலைகளுக்கு வழி பிறக்கும். அதில் மனோலயம் கிட்டி கண் பார்வை இழந்து ஐம்புலன்கள் செயலிழந்து நிராதார செயலில் சென்று நிற்கும். நிராதார நிலை என்பது யோகத்தின் மிக பெரிய நிலை. சாமானியத்தில் அதில் நுழைந்து செல்ல முடியாது. ஞானியர்கள், மகான்கள் சென்றடைந்த யோக மார்க்கமும் ஆகும். இதற்கு தாமரை சக்கரம் என்ற பெயரும் உண்டு. இந்த சக்கரத்தின் மூலம்தான் ஒருவர் ஞானத்தை முழுமையாக பெற முடியும். பிரபஞ்ச தத்துவம் நமக்கும் உள்ள தொடர்பினை தெளிவுபடுத்துகின்ற சக்கரம் இதுவேயாகும். இங்கு என்ன நடக்கப் போகின்றது என்றும் அல்லது எதை செய்ய வேண்டும் என்றும் முன்கூட்டியே உணர்கின்ற சக்தியும் இந்த சகஸ்ராரத்திற்கு கிடைக்கின்றது. பீனியல் சுரப்பி இதன் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. மூளையின் மேல் பகுதி இதன் ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. மேற்கண்ட முறையில் செபித்தால் சதாசிவத்தை காணலாம். 6 ஆதாரங்களுக்கும் நம்முடைய கண்களுக்கு அரூபமயமாக தோன்றும். இந்த கண்கொள்ளா காட்சிகளை நாம் நன்கு உணரலாம். ஆகவே சதாசிவத்தின் மேல் நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தி அனுதினமும் பூஜை செய்து ஜெபித்து வரலாம். ஆகவே 7 சக்கரங்களின் செயல்பாடுகளை நாம் நன்கு அறிந்து கொண்டோம். ஒவ்வொரு சக்கரமும் எப்படி இயங்குகின்றது, எந்தெந்த சக்கரம் மூலமாக நம்முடைய இயல்பான வெற்றியை பெற முடியும் என்பதையும் அறிந்து கொண்டோம். எல்லாவற்றிற்கும் குண்டலினி சக்தியே வழி நடத்துகிறது. குண்டலியின் செயல் புரிவது 24 தேக தத்துவங்கள் ஆகும். மற்றும் 7 ஆன்ம தத்துவங்களும் இணைந்து செயல்படும். குண்டலியின் ஏற்படும் மூல அனலே சிறு மூச்சாகவும் பெரு மூச்சாகவும் மாறுகின்றது. குண்டலினி பல நாட்கள் காத்திருந்து நம் செயல்களுடன் இணைந்து நமக்குள் வளர்ந்து கொண்டே வரும். ஆதலால் நற்செயல்கள், நற்தொண்டுகள் எவ்வித எதிர்பார்ப்புமின்றி செய்கின்ற நல்ல ஆன்ம அன்பர்களுக்கு தகுந்த நேரத்தில் குண்டலினி விழிப்பு பெற்றுவிடும். குண்டலி என்னும் ஆன்மீக சக்தியின் ஆற்றல் மூலாதாரம் என்னும் சக்கரத்தில் குடிகொண்டு ஒரு பாம்பு சுருண்டு கிடப்பது போன்று உறங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே குண்டலினியை உருவகமாக கொண்டு நாம் இறைவனோடு பாம்பு சிலைகளை வைத்து வழிபடுகின்றோம். உலக சித்தர்களுக்கெல்லாம் தலைவராக விளங்கக்கூடிய அகத்திய மாமுனிவர் அருளிய சில பாடல்களையே உங்களுக்கு இங்கே காணிக்கை ஆக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் பல சித்தர்கள் ஒவ்வொரு முறையிலும் தாம் அடைந்த அனுபவத்தினை விளக்கி கூறியுள்ளார்கள். ஆதலால் தெளிவாக அனைவரும் உணரும் வகையில் இந்த சக்கரங்கள் செயல்பாட்டையும் உங்களுக்குள் நீக்கமற நிறைந்திருக்கின்ற இறைவனையும் இறைவியையும் கண்டு பின்னர் அனைத்து சக்திகளும் நீங்கள் அடைய வேண்டும் என்ற நோக்கத்திலே தெளிவாக விவரித்துள்ளேன். இங்கு பிறந்துள்ள ஒவ்வொரு மனிதனும் இறைவனின் அம்சமாகும். மூலாதாரத்தில் இருந்து விழித்தெழுந்த குண்டலினி அநாகத சக்கரத்தை அடையும் போது அதனை அக்னி குண்டலினி என்றும், அநாகரத்தில் இருந்து எழுந்து மேலேறி ஆக்ஞா சக்கரத்தை மலர்த்திய நிலையில் அதனை சூரிய குண்டலினி என்றும், ஆக்ஞா சக்கரத்தை கடந்து துரியத்தை நோக்கி பயணிக்கும் போது அதனை சந்திர குண்டலினி என்றும், துரியம் மலர்ந்த நிலையில் அதனை துரிய குண்டலினி என்றும் அழைக்கின்றார்கள். துரியம் பற்றி போகர் பின்வருமாறு விளக்குகின்றார். தானென்ற ஆக்ஞையை தாண்டி அப்பால் தனித்ததோர் 8 விரல் மேலே கேளு. கோணான குரு பதந்தான் கூடிப்பாரு, குறிப்பான இழதான் ஓர் ஆயிரத்தொட்டு, ஆசான நடுமையம் ஐங்கோணமாகும், அகாரமொடு உகாரமொடு மகாரமாகும், நானான நாதமொடு விந்து ஐந்தும் நாளை கோணத்தில் நிற்கும் பாரே. போகர் பாடலில் கூறியிருக்கின்றார். ஆக்ஞா சக்கரத்திலிருந்து 8 விரல் அளவு மேலே நமது தலையின் உச்சியில் இந்த சக்தி ஆதார மையம் அமைந்திருக்கிறது. நமது மூளை இதற்கு தொடர்பான உறுப்பாக கூறப்படுகிறது. இந்த சக்கரமானது 1000 இதழ்களை கொண்ட தாமரை மலரை போன்றது என்கின்றனர். அதாவது 1000 யோக நாடிகள் இந்த சக்கரத்தில் இருந்து வெளிக்கிளம்புகின்றன. ஆக்ஞா சக்கரத்தில் இருந்து துரிய நிலைக்கு குண்டலினியை எழுப்புவது என்பது குண்டலினி யோகத்தின் மிக உயரிய செயல்பாடு. இதற்கென பிரத்யேக பயிற்சிகள் கூறப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு உயர்த்தப்பட்ட சந்திர குண்டலினி மலர்த்திய துரிய சக்கரம் தரும் அனுபவத்தை வார்த்தைகளால் விவரிக்க இயலாது. ஆகவே நம்முடைய கவனத்தை குவித்து அந்த கவனத்தையே கவனிக்கின்ற பயிற்சியின் உச்சத்தில் செல்கின்ற போது அந்த கவனமே கலைந்து போய்விடும் சூழல் ஏற்படும். இந்த நிலையை நிலையற்ற நிலை என்கின்றனர் சித்தர்கள். அதாவது நம்முடைய விழிப்பு நிலை, கனவு நிலை, முழுமை நிலை என்கின்ற மூன்றும் ஒன்றில் ஒன்றாய் குவிந்து கரைந்து போகின்ற நான்காவது பரவச நிலை. இந்த நிலை தானே தேடுகிறவனாகவும் தானே தேடலாகவும் தானே தேடு பொருளாகவும் இருப்பதையே துரிய நிலை அல்லது சமாதி நிலையாக சித்தர் பெருமக்கள் குறிப்பிடுகின்றனர். ஔவையாரும் கூட இந்த அனுபவத்தை இப்படி கூறுகின்றார். சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் நின்ற கற்பகக் களிரே என்று பாடியிருக்கின்றார். ஒருவருக்கு குண்டலினி எழுந்துள்ளது என்பதை கண்டுபிடிக்க இயலுமா? அவரை பார்க்கும்போது, ஐயா, உங்களுக்கு குண்டலினி சக்தி எழுப்பி விட்டதா? நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள்? குண்டலினி எழும்பி விட்டது என்பதை உணர்ந்து கொள்வது எவ்வாறு? அதற்கான அறிகுறிகள் என்ன? எனக்கு குண்டலினி புருவ மத்தி வரை வந்துவிட்டது. நான் அமிர்தத்தை ருசித்து விட்டேன். நீங்கள் அமிர்தத்தை ருசித்திருக்கிறீர்களா? இதெல்லாம் என்ன என்று பார்க்கிறீர்களா? இதெல்லாமே தேடுதலில் உள்ளவர்களால் கேட்கப்படும் கேள்விகள். மேலே சொன்னது கொஞ்சம்தான். உதாரணத்துக்காக சில கேள்விகளை சொல்லியிருக்கின்றேன். உண்மையில் நீங்கள் இதை குறித்து கவலை கொள்ள வேண்டியதில்லை. நமது கடமை யோகத்தில் திளைத்திருப்பது மட்டுமே. அதை விடுத்து நம் நிலை என்ன, நாம் எந்த ஆதாரத்தில் நிற்கின்றோம், இப்படியெல்லாம் பல கேள்விகள் மனதில் தோன்றுமாயின் அது நம் முன்னேற்றத்திற்கு பெரும் தடையாக அமையும். ஆகவே யாருக்கு குண்டலினி கிளம்பி இருக்கிறது என்று ஒவ்வொருவராக தேடிக்கொண்டிருப்பதை விட நமக்கு குண்டலினி கிளம்ப நாம் என்ன செய்யலாம், அதற்கு நம் முன்னோர்கள் சித்தர்கள் என்னென்ன வழிமுறைகளை சொல்கிறார்கள் என்று கவனித்து அதற்கான முயற்சியை மேற்கொள்வதே உத்தமம். மனம் முழுமையாக ஒரு நிலைப்பட்டு ஆழ்ந்த நிலைக்கு போக போக எல்லாம் தெரிய வரும். தெய்வீக காட்சிகள், வாசனைகள், ருசி, ஸ்பரிதம், அநாக ஒளிகள் போன்ற பல அனுபவங்களை பெறுவீர்கள். ஆனால் அதிலே லயித்து விடாமல் மேலும் மேலும் தீவிரமாக சாதனையை தொடர வேண்டும். இதுதான் இவ்வளவு தான் என்ற முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. மூலாதாரத்தில் துடிப்பு இருக்கும்போது மயிர்கூச்செறியும் போதும் உட்டியானா, ஜலாந்தரம், மூலபந்தம் போன்றவை தானே வருகையில் குண்டலினி எழுந்து விட்டது என்று உணருங்கள். எந்த முயற்சியும் இன்றி சுவாசம் தானே நின்றாலே, எந்த சிரமமுமின்றி கேவல கும்பகம் தானே வந்தாலே குண்டலினி சக்தி செயல்படுகிறது என்று உணருங்கள். மனதில் உள்ள எண்ணங்கள் எப்போது இல்லாமல் போகிறதோ மனதிலுள்ள எண்ணங்கள் எப்போது இல்லாமல் போகிறதோ, எப்போது நீங்கள் தானாகவே ஓம் என்ற மந்திரத்தை ஜபிக்கிறீர்களோ, எப்போது பேரானந்தத்தை அனுபவிக்கிறீர்களோ, அப்போது குண்டலினி சக்தியானது விழித்துவிட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் யோகத்தின் போது இரு புருவங்களுக்கும் இடையில் உள்ள திரிபுடியில் கண்கள் நிலை பெற்று சாம்பவி முத்திரை செயல்படும் போது குண்டலினி செயல்படுவதை உணருங்கள். உங்கள் சரீரத்தில் பல பாகங்களில் மின் அதிர்வுகள் ஏற்படுகையில் பிராண அலைகள் உள்ளுக்குள்ளே அதிகரிப்பதை உணர்கையில் குண்டலினி கிளம்பிவிட்டதை உணருங்கள். தியானத்தின் போது உடலே இல்லாதது போன்ற உணர்வு ஏற்படும். உங்கள் கண் இமைகளை திறக்க முயற்சித்து முடியாத போது நரம்புகள் வழியாக மின்சார அலைகள் மேலும் கீழும் பாய்வதை உணரும் போதும் குண்டலினி மேலெழும்பி விட்டதை உணருங்கள். நீங்கள் யோகம் செய்கையில் உத்வேகமும் உள்ளுணர்வும் பெறுகையில் இயற்கையின் இரகசியங்கள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு தானாகவே புலப்படும். உங்கள் ஐயங்கள் எல்லாம் நீங்கி தெளிவடைந்து பல இரகசியங்கள் தெளிவாக புரியும். உங்கள் உடல் காற்றை விட லேசாக தோன்றும் போது குழப்பமான சூழலிலும் மனம் சமநிலையில் நிற்கும் போதும் அபரீதமான சக்தி உடலில் பெருகியிருப்பதை உணரும் போதும் குண்டலினி விழித்துவிட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பல்வேறு ஆசனங்கள் மற்றும் யோக நிலைகளை நீங்கள் எந்தவித சோர்வும் சிரமமின்றி செய்யும் போது உங்கள் அறிவின் சக்தி பெருகி இருப்பதை உணரும் போதும் உயர்ந்த படைப்புகளை கவிதைகளை உங்களால் இயற்ற முடிகின்ற போதும் குண்டலினி விழித்து விட்டதை உணர்ந்து கொள்ளுங்கள். அவ்வாறு இல்லாமல் தவறுதலான பயிற்சிகள் செய்து ஏமாந்து விடாதீர்கள். இன்னும் விரிவாக பின்வரும் தலைப்புகளில் காணலாம். அதாவது மூலாதாரம் சகல நாடிகளையும் பிணைத்து வைத்திருக்கும் இடமாகும். இங்கிருந்தே சுழுமுனை நாடியின் மேல் நோக்கி ஆக்ஞா வரை செல்கிறது. இந்த ஆக்ஞா இரு புருவ மத்திக்கும் உள்ளே இருக்கின்றது. இதற்கு மேலே உள்ளது மிதானம். இதனை விந்துத்தானம் என்றும் கூறுவார்கள். அதற்கும் மேலே பிரம்மா மந்திரத்தானம். மூலாதாரத்திலிருந்து ஒவ்வொரு ஆதாரமாக கடந்து குண்டலியானது சகசிராரத்தை அடைந்து அதற்கு வெளிப்படும் சிவத்தினை காண்பார்கள் யோக சாதகர்கள். ஒவ்வொரு ஆதார சக்கரத்தை கடப்பதையே ஒவ்வொரு உலகத்தை கடப்பது போலத்தான் இருக்கும். இதையே 7 உலகங்கள் என்று கூறுவார்கள். ஓம் நம சிவாய. ஆன்மீக மெய்யன்பர்களே, இதன் அடுத்த பதிவினை நாளை சொல்ல இருக்கின்றேன். ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவரும் இப்பதிவினை கண்டு களித்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆறிரு கலந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுகை தனிமேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சிரடியாரெல்லாம் வாழ்கவே வாழ்கவே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் மற்றன எல்லாம் தரும் கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே, அபிராமி கடை கண்களே. ஓம் நமச்சிவாய.